ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், A.Johnson புள்ளி புள்ளி புள்ளி. இன்றைக்கி என்ன வேலைனா பந்தல் போடுற வேலை தான். துஷ்டி வீட்டில் பந்தல் போடணும். அதனால் காலையில் வண்டி கூப்பிட்டு செட்டுக்கு போய் கம்பு தட்டி எல்லாம் ஏற்றி பந்தல் போடும் இடத்துல இறக்கணும். அதுக்கப்புறம் கம்பு நட்டுவதற்கு குழி தோண்டணும். குழி தோண்ட முடியல, ஏன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை இல்லை, தரை இருவலாக இருந்தது. பக்கத்தில் பார்த்தா தண்ணி வண்டி அந்த வழியாக தான் அதிகமாக போகும் போல். தரை ரொம்ப இறுகலாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழியை தோண்டி தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் தோண்டி பார்த்தேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ண, கம்பி அதிகமாக பிடிச்சதுனால கையெல்லாம் பொத்துட்டு பொத்த உடனே மதியம் சாப்பிடும்போது சாப்பாடுக்குள்ளே கையை விட்றேன், கையெல்லாம் எரியுது. என்ன பண்ணுறது, சில இடத்துல ஈஸியாக இருக்கும் குழி போடுறதுக்கு, சில இடத்துல கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கம்பை வச்சு கட்டினோம், தட்டியை வச்சு கட்டினோம், அப்படியே பந்தலை தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா பந்தலுக்கு பந்தலை தூக்கின உடனே சைடு வந்து நம்ம முட்டு கொடுக்கணும். ஏதாவது போஸ்ட்டு இருந்துச்சுன்னா போஸ்ட்டை பிடிச்சி கட்டிடலாம். போஸ்ட்டு இல்லைன்னா மரம் இருந்துச்சுன்னா மரத்தில் பிடிச்சி கட்டிடுங்க. ஏன்னா முட்டு கொடுக்குறது வந்து ரொம்ப முக்கியமானது பந்தலில். சில நேரம் காற்று அதிகமாக அடிக்கும், மழை அதிகமாக படிக்கும், பந்தல் சாஞ்சிடக்கூடாது. நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும் கரெக்டாக. கண்ணீரஞ்சலி கட் அவுட் கட்டணும் தம்பி, கம்பு இருக்கா அப்படின்னாங்க. நான் வேறு இதை கணக்கு பண்ணி கம்பு எடுத்து வந்தாச்சு, கம்பு இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, முந்நூறுரூவா கொடுத்து வண்டியை பிடிச்சி செட்டில் இருந்து கம்பை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கெட்டு கம்பி, எலக்ட்ரிக்கல் பைப்பு எல்லாம் வாங்கி தர சொன்னேன். அவங்க வாங்கி தந்தாங்க. நானே கட்டி கொடுத்துட்டேன். எங்கே கட்டினேன் அப்படின்னா தூத்துக்குடியிலேருந்து சாயல்புரம் டு புதுக்கோட்டை அந்த ரோட்டில் சைடில் ஒரு ரெண்டு இது கட்டினேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கு தனி கூலி தாரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நோ ப்ராப்ளம். வீடியோ ஃபுல்லாக பார்த்திக்கலாம். லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு பண்ணி விட்ருங்க.